ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், ஸ்பெஷலான அதிர்ஷ்டம் என்ன இருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே யூனிக்காக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க, தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. வாங்க செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் நான்காம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது இருக்கிறாருங்க, பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவானும் ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளார். ஸோ அற்புதமான இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல மங்களகரமான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. ஏன்னா இப்பொழுது திருமண தடை விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே உங்களுக்கான அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கான திருமண ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகள், அந்த மாதிரியான காரியங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க ஈடுபடலாம். நீங்க வழக்கத்தை விட இந்த தினம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அதில் நீங்க பெற முடியுங்க. அதனால மற்ற நாள் முயற்சி செய்து தோல்வி அடைந்ததெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளாதீங்க. இன்னைக்கு திருமணத்திற்கான முயற்சிகள், ஏற்பாடுகளை நீங்க செய்ய ஆரம்பிங்க. அற்புதமாக அது கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ மிகச்சிறந்த ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமான சூழ்நிலை அமையும். இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணை கூட நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் உங்க பணிகள் மூலமாக அலைச்சல்கள் இன்னைக்கு அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எதிர்பாராத வகையில சில பண வரவுகளும் வரும். ஆனா அதுக்கேற்ற மாதிரி சில செலவுகளும் வருங்க. அதனால வரவும் செலவும் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க எந்த விதமான நெருக்கடியும் ஏற்படாமல் தவிர்க்கணும் அப்படின்னா சேமிப்புல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. புதிய முயற்சிகள் நிறைய நீங்க செய்யலாம். அதன் மூலமாக சில வித்தியாசமான மாறுபட்ட அனுபவங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபாரிகள் புதிய முதலீடு செய்யும் போது அவசரம் காட்டக்கூடாதுங்க. நிதானித்து செயல்பட வேண்டும். சிந்தித்து முதலீடு சம்பந்தமான விஷயங்களில் மேற்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் உங்க குழந்தைகள்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவரான பிடிவாதம் இருக்குங்க. அதிகமான அளவுக்கு அதிகமான பிடிவாதத்தை உங்க குழந்தைகளிடமிருந்து நீங்க இன்றைய தினம் காணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாகலாம். அதனால கொஞ்சம் பொறுமையாக உங்க குழந்தைகளிடம் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு வெற்றிகரமான செய்திகள்லாம் உங்களுக்கு வீடு வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க வந்து வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லதுங்க.
குறிப்பாக உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் நீங்கள் தேவையில்லாத ஆர்குமெண்ட்லாம் இன்னைக்கு பண்ணாமல் இருக்கிறது நல்லது. உங்க தந்தையுடன் பேசும்போது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க அனுசரித்து போறது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக அப்பாவுடனான உறவு வந்து உங்களுக்கு வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகளை பெற முடியுங்க. நல்ல ஒரு நேர்மறையான எண்ணங்களுடன் இன்றைய தினம் நீங்கள் வந்து கண்டிப்பாக செயல்படுவீங்க. அந்த நேர்மறையான அணுகுமுறை வந்து மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதனால மற்றவங்களை ஈஸியாக கவர முடியும். இன்றைய தினம் நீங்கள் நிதி இழப்பை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிதானித்து தான் செயல்படணுங்க, அவசரப்படக்கூடாது. எந்த விதமான முதலீடு செய்யும் போதும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செய்வது ரொம்ப முக்கியங்க. அப்படி தவறாக ஏதாவது முதலீடு செய்து லாஸ் ஆயிடுச்சுன்னா அது உங்களுக்கு நாள் முழுக்க கவலை உண்டாக்கிவிடும். கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. சமூக வாழ்க்கையை வந்து நீங்க புறக்கணிக்க கூடாதுங்க. உங்க வேலைகளை மட்டும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. சமுதாயத்துல என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சமுதாயத்தோட நிகழ்ச்சிகளை நீங்க கலந்துக்கிறது ரொம்ப முக்கியம். அனைவருடன் நல்ல ஒற்றுமையாக பழகுங்கள். அதன் மூலமாக நல்ல உறவு மேம்படக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் பிஸியான ஷெட்யூல் நடுவுலையும் குடும்பத்துக்காகவும் நீங்க கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குறது நல்லதுங்க. ஏதாவது வெளிப்புற பார்ட்டி நடக்குது அப்படின்னா அந்த மாதிரி பார்ட்டிகளில் நீங்க தனியா போகாம குடும்பத்தோடு சேர்ந்து கலந்துக்கங்க நண்பர்களே. அதனால உங்க மன அழுத்தம் குறைவது மட்டும் இல்லாம உங்களுடைய தயக்கங்களையும் அதன் மூலமாக போக்கிக் கொள்ள முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் மற்றவங்களுடைய காதலுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகளை நீங்க இன்றைய தினம் பெறுவீங்க. அந்த மாதிரி மற்றவங்களுக்கு காதல் வாழ்க்கையில சிறப்பாக நல்ல ஒரு வளத்தை பெற்றிட நீங்கள் உதவி செய்து அதன் மூலமாக நிம்மதி காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க காதல் வாழ்க்கையும் இன்றைய தினம் சிறப்பாகவே இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் நீங்க உடனடியாக முடிச்சாகணுங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகள் அல்லது உங்க முதலாளி வந்து என்னென்ன ஒர்க் பெண்டிங்காக இருக்குங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்களே அந்த மாதிரி பெண்டிங்கான வேலை வேலைகள்லாம் நீங்க கண்காணித்து அதெல்லாம் முடிச்சிறது ரொம்ப முக்கியம். நிலுவையில் இருக்கக்கூடிய வேலை எல்லாத்தையும் உடனடியாக முடிங்க. இன்றைய தினம் நீங்க மற்ற நாட்கள் போலவே நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணாலும் சில திட்டங்களை வந்து செயல்படுத்த முடியாமல் போகலாம். இருந்தாலும் நீங்க வந்து முயற்சிகள் செய்யுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்க அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா உத்தியோகத்துல இந்த தினம் உங்க முதலாளி வந்து உங்க வேலையை பார்த்து வேலையின் தரத்தை பார்த்து உங்களை பாராட்டக்கூடும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் அந்யோன்யமான ஒரு நாள். வாழ்க்கை துணை கூட நல்ல நெருக்கம் உங்களுக்கு பெருகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே உங்களுக்கு இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வந்து அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்கள் நிறைய வெற்றிகளை பெற முடியும். உங்க காரியங்களை நிறைய ஈடுபடலாங்க. வெற்றிக்கனி எட்டி பிடிக்கக்கூடிய தருணம் இது. எனவே முயற்சிகள் நிறைய செய்யுங்க. அலுவலகத்துல பதவி உயர்வு குறித்த நல்ல தகவல் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் வியாபாரத்துல வந்து சேரும். இருந்தாலும் முதலீடுகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் வியாபாரிகள். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுக்கு நல்ல குட் நியூஸ் தருவதற்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெடியா இருப்பாங்க. ஸோ உங்க நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல மனமகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் நிறைய வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரக்கூடிய சிறந்த ஒரு காரியங்களில் ஈடுபட்டு முயற்சிகள் காரணமாக நிறைய ஜெயிக்கக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் வயலட் கலரை யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையுங்க. மேலும் நம்பர் ஃபோர் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு ஒற்றுமை உங்கள் வாழ்க்கை துணை கூட புலப்படக்கூடிய ஒரு நாள். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வரவுகள் வந்து சேருங்க. ஆனால் செலவுகளை பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிதி நெருக்கடி ஏற்படாமல் தவிர்க்க முடியும். ஏன்னா செலவு கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகள் கூடும். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதற்கு நீங்க மாறுபட்ட நிறைய முயற்சிகள் செய்யணும். உங்களுக்கு வித்தியாசமான அனுபவங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். மேலும் உங்க குழந்தைகள் கூட பழகும்போது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்கள். ஏன்னா உங்க குழந்தைகள்கிட்ட பிடிவாத குணம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு யாரு கூடயும் பழகும்போதும் பேசும்போதும் தேவையில்லாத விவாதங்களை குறைச்சிக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. உங்க அப்பா கூட நீங்க வந்து பழகும்போது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போறது ரொம்ப முக்கியம். அனுசரித்து போங்க. புதிய முதலீடுகளை இன்னைக்கு அதிகமாக செய்ய வேண்டாம். சிந்தித்து செயல்படுங்கள். கொஞ்சம் கூடுதல் அலைச்சல் இருக்குங்க. இருந்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான வகையில் நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. விவாதங்களை மட்டும் குறைத்துக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.